நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தர்மம் பெரியதா, கர்மா பெரியதா என்பதைப் பற்றி இன்று நாம் பார்ப்போம். இவற்றின் அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள்வோம். கர்மா என்றால் நாம் தினமும் ஏதாவது செய்கிறோம் என்று அர்த்தம். நாம் செய்யும் ஒவ்வொன்றும் நாம் செய்யும் கர்ம கர்மாக்களை எப்படி செய்கிறோம் என்பதுதான். நாம் செய்யும் செயல்களால் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறோமா, நமது கர்மாவால் நாம் யாரையாவது துன்புறுத்துகிறோமா என்று பார்க்க வேண்டும். கர்மா செய்தால் பிறருக்கு தீங்கு செய்யாமல் நாம் சரியாக செய்ய வேண்டும். நால்வருக்கு பயன் தரும் வகையில் வாழ்ந்து இறுதியில் இறைவனை அடைய வேண்டியது மனித கடமை. ஆனால் தர்மம் மற்றும் கர்மாவில் இரண்டில் எது சிறந்தது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு சிறுகதையின் மூலம் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். வீடியோவின் முக்கிய நோக்கத்தை மட்டுமே நீங்கள் பாருங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் அரைகுறை அறிவு எப்பொழுது ஆபத்தானவை. மேலும் இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒருமுறை தர்மத்திற்கும் கர்மாவிற்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் என்று அவர்கள் வாதிட்டனர். இனி இது தீர்க்கப்படாது, நாம் நேராக தேவேந்திரரிடம் செல்வோம். நம்மில் பெரியவர் யார் என்பதை அவர்தான் சொல்லப் போகிறார் என்று கூறிக்கொண்டு இருவரும் நேராக இந்திரனிடம் சென்றனர். அவர்களை பார்த்த இந்திரன், என்ன நடந்தது, ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். பிறகு இருவரும் அவர்களிடம் நடந்த அனைத்தையும் கூறி, எங்கள் இருவரில் யார் பெரியவர் என்று கேட்டு நீங்களே முடிவு செய்து கூறுங்கள் என்றார். பிறகு இந்திரன், இவற்றில் எது மிகப் பெரியது, இரண்டும் மிக முக்கியமானவை, மிகப்பெரியவை என்று எப்படிச் சொல்வது என்ற குழப்பத்தில் விழுந்தான். அதே சமயம் அங்கிருந்த தெய்வங்களின் குருவான பிரகஸ்பதி முன்னால் வந்து சொன்னார், நீங்கள் இருவரும் உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். பூலோகத்தில் விக்ரமாதித்யா என்றொரு மன்னன் இருக்கிறான். அவர் அறம் நிறைந்த மாபெரும் மனிதரும் சிறந்த ஞானியுமாவார். அவர் உங்கள் சந்தேகங்களையெல்லாம் தீர்த்து வைப்பார். நாம் உடனே அவரது ராஜ்யத்துக்கு புறப்படுவோம். அதன் பிறகு இந்திரன், பிரகஸ்பதி, தர்மம் மற்றும் கர்மா அனைவரும் விக்ரமாதித்யனின் தலைநகரை அடைந்தன. அவர்களைக் கண்ட விக்ரமாதித்யன் மிகவும் மகிழ்ந்து அவர்களை மரியாதையுடன் வணங்கி, கடவுளே, உங்கள் வருகைக்கான காரணம் என்ன என்று அவர்களிடம் கேட்டான். இந்திரன் அதைச் சொன்னான். தர்மம், கர்மம் இவற்றில் எது பெரியது என்ற மோதல் தொடங்கிவிட்டது. இப்போது இவ்விருவரில் யார் பெரியவர் என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று கேட்கிறார். இதைக் கேட்ட விக்ரமாதித்யன், இறைவா, உனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இதை என் மூலமாக உலகிற்கு அறிவிக்க விரும்புகிறாய். ஆனால் உங்கள் கட்டளைப்படி நான் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அதற்கு நாம் ஒரு தோட்டத்திற்குச் செல்ல வேண்டும். அதன் பிறகு அனைவரும் ஒன்று கூடி ஒரு வனத்தை அடைந்தனர்.
தோட்டத்திற்கு வந்த விக்ரமாதித்யன் தர்மனிடம் சொன்னான், நீ ஏன் இவ்வளவு பெரியவனாக இருக்கிறாய் என்பதை விளக்கும்படி அவன் அவனை நோக்கி கேட்டான். நான் தர்மராஜனாக இல்லாவிட்டால் உலகில் எத்தனையோ தீமைகள் வந்திருக்கும். மனிதர்கள் தங்கள் பழக்கங்களை மறந்து தீய செயல்களைச் செய்கிறார்கள். தர்மம் இல்லையேல் உலகம் விரைவில் அழிந்துவிடும். அதனால்தான் நான் பெரியவன் என்று சொல்கிறேன். விக்ரமாதித்யன் கர்மா எப்படி மகத்தானது என்று கேட்கிறார். அப்போது கர்மராஜா சொன்னார், நான் இல்லையென்றால் உலகம் ஓடாது. இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது, எல்லாமே ஸ்தம்பித்து போய்விடும். எந்த ஒரு சிறு செயலையும் நானே செய்ய வேண்டும். எனவே நானே பெரியவன் என்று கர்மா சொல்கிறது. அப்போது விக்ரமாதித்யா கவனமாக யோசித்து அந்த வழியாக ஒரு மனிதன் செல்வதைக் கண்டு கர்மாவிடம் கேட்டான், கர்மா, நீ கடந்து செல்லும் நபரிடம் சென்று உன்னை பற்றி அவனிடம் சொல்லி அவனுடன் நல்ல பாதையில் செல்ல வைக்க முடியுமா? உங்கள் மகத்துவத்தை நிரூபியுங்கள் என்றார். அப்போது தர்ம மகாராஜாவிடம் வந்து, மகாராஜா, நான் தர்மம், நான் கர்மாவுடன் செல்ல மாட்டேன். இப்போது இந்த வேளையில் கர்மா மட்டும் அதன் வேலையை முடிக்கும். அவன் போக மாட்டேன் என்கிறான். அப்படிச் சொன்ன பிறகு தர்மம் மனிதர்களிடம் போகவில்லை. கர்மா உடனே அவரிடம் சென்று, எங்கே போகிறாய் என்று கேட்டார். அப்போது அந்த மனிதர், நான் என் குருவை தரிசிக்கப் போகிறேன் என்று கூறினார். அப்புறம் கர்மா, நான் உங்கள் கர்மா, நானும் உங்களுடன் வருவேன். உன் குருவிடம் நீ ஒரு நல்ல பரிசை எதிர்பார்க்க வேண்டும் என்று அவன் கூறுகிறாள். இருவரும் மெதுவாக குரு தங்கியிருக்கும் ஆசிரமத்தை அடைகிறார்கள். அதே சமயம் தர்மம் இல்லாததால் அவனது அறிவு மெல்ல மெல்ல குறைந்தது. நன்மை தீமை என்ற பாகுபாடும் குறைந்துவிட்டது. அவ்வாறே இருவரும் குருவை அடைந்தனர். அப்போது குரு தவத்தில் இருக்க சீடன் குருவை தவத்திற்கு எழுப்ப முயன்றான். அப்பொழுது அவனிடம் தர்மம் இல்லை, கர்மா மட்டுமே உள்ளது. அதனால் எவ்வளவு கூப்பிட்டாலும் குரு கண்களை திறக்கவில்லை. இதையடுத்து சீடர் குருவை குச்சியால் அடிக்கத் தொடங்கினார். இப்போதைக்கு அவரிடம் கர்மா மட்டுமே உள்ளது, தர்மம் இல்லை. எனவே அவர் இந்த கொடூரமான காரியத்தை செய்கிறார். அதன் பிறகு குரு தனது தியானத்திலிருந்து எழுந்து தனது அன்பான சீடன் தன்னை அடிப்பதைக் கண்டார். அப்படியானால் அவனிடம் தர்மம் இல்லை, கர்மா மட்டுமே இருக்கிறது. அதனால் குரு மிகவும் கோபமடைந்தார். அவன் தன் பிரிய சிஷ்யன் என்று கூட பார்க்காமல் அவனை உடனே கழுதையாகிவிடும்படி சபித்தான். உடனே அவன் கழுதையாக மாறினான். கழுதையாக மாறிய அந்த மனிதன் விக்ரமாதித்யனிடம் ஓடிவந்து மகாராஜாவிடம் சொன்னான், நான் ஒரு மனிதனை கர்ம சக்தியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவனாகவும் மாற்றியுள்ளேன். பிறகு மகாராஜா தர்மத்தை அழைத்து, ஓ தர்மா, இப்போது நீ போய் உன் செல்வாக்கைக் காட்டு. உடனே தர்மா கழுதையுடன் குருவை நெருங்கினார். தர்மத்தினுடன் அவன் நுழைந்தவுடனேயே முழு ஞானமும் பெற்றான். ஐயோ, என் அருமைச் சீடனால் நான் ஒரு பெரிய காரியத்தைச் செய்துவிட்டேன். என் அன்புச் சீடனைச் சபித்துவிட்டேன். பின்னர் சபிக்கப்பட்ட மனிதன் கழுதை வடிவில் தனது வீட்டின் முன்புறத்தை அடைந்தான். இப்போது அங்கு தர்மம் இருப்பதால் அதன் தாக்கத்தால் நடந்த அனைத்தையும் அந்த மனிதனின் மனைவி அறிவாள். அவரின் அறியாமையால் இந்த தவறு ஏற்பட்டது. எங்களை மன்னித்து சாபத்தை திரும்பப் பெற்று அவருக்கு பழைய ரூபத்தை அருள்வாயாக என்று கூறினாள். அப்போது அந்த குரு, அம்மா, எனக்கு கொடுத்த சாபத்தை திருப்பிப் பெறும் சக்தி எனக்கு இல்லை. ஆனால் சாபத்திலிருந்து விடுபட ஒரு வழி இருக்கிறது. தேவேந்திரன் மற்றும் பிரகஸ்பதி ஆகிய இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்தால் அவர் சாபத்திலிருந்து விடுபடுவார். மேலும் அவர் தனது பழைய வடிவத்திற்கு திரும்புவார் என்று அவர் கூறினார். பிறகு குருதேவா என்று கூறுகிறாள். இந்திரனும் பரஹஸ்பதியும் எங்கேயோ இருக்கிறார்கள். அவர்களின் தரிசனத்தை என்னால் எப்படி காண முடியும்? உடனே குரு அவனை தெய்வீகப் பார்வையுடன் பார்த்து, கவலைப்படாதே, இப்போது தர்மம் உன்னுடன் இருப்பதால் உடனடியாக ராஜா விக்ரமாதித்யனின் இடத்திற்குச் செல்லுங்கள். அங்கு நீங்கள் இருவரையும் தரிசிப்பீர்கள் என்றார். தர்மத்தின் செல்வாக்கால் சபிக்கப்பட்ட தன் கணவனை ஏற்றுக்கொண்டு அவள் விக்ரமாதித்யனின் இடத்தை அடைந்தாள். ஏற்கனவே காட்டிலிருந்து அந்த இடத்தை அடைந்த இந்திரன் பிரகஸ்பதியின் தரிசனம் அந்த மனுஷனுக்கு கிடைத்தது. உடனே அந்த மனிதன் சாபத்திலிருந்து விடுபட்டு தனது பழைய உருவத்தை மீண்டும் பெற்றான். இவ்வாறு முதலில் சென்ற கர்மா ஒரு மனிதனை கழுதையாக மாற்றியது. அதே நேரத்தில் அதன் பின்னால் சென்ற தர்மம் ஒரு கழுதையையும் மனிதனாக மாற்றியது. அதுவே தர்மத்தின் மகத்துவம். பிறகு விக்ரமாதித்யன் கர்மாவிடம், கர்மா, நீ பெரியவன் இல்லை என்று சொல்லவில்லை. நீ எப்போது பெரியவனாக இருப்பாய் என்று உனக்குத் தெரியுமா? நீதியும் தர்மமும் உன்னிடத்தில் இருக்கும்போதுதான் நீ பெரியவனாக இருப்பாய். அநீதி மற்றும் அராஜகம் போன்ற விஷயங்களின் பின்னால் நீங்கள் செல்லும் போதெல்லாம் நீங்கள் ஒருபோதும் பெரியவராக இருக்க முடியாது. சதா தர்மத்துடன் இருந்தால்தான் நீ பெரியவனாக இருப்பாய், இல்லையென்றால் இல்லை. எனவே தர்மம் அனைத்தையும் விட பெரியது. அந்த தர்மத்தால் செய்யப்படும் கர்மம் இன்னும் பெரியது என்றும் தான் கேட்ட தர்மம் மற்றும் கர்மம் இரண்டும் தங்களை முழுமையாக அறிந்தன. இவ்வாறாக விக்ரமாதித்யன் கூறினார். கர்மத்திற்கு தீங்கு ஏற்படும்போது தர்மம் அதை காக்கும். ஸ்ரீ மகாவிஷ்ணுவே இந்த பூமியில் அவதரித்து அதர்மத்தைக் கொன்று தர்மத்தை நிலைநாட்டினார். தர்மத்தை நாம் பாதுகாத்தால் அந்த தர்மம் நம்மை காப்பாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெய் கிருஷ்ணா என்று ஒரு சின்ன கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு எங்கள் சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் நான் நிலா.